Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா சாத்துக்குடி பழத்தை தான் எப்படி வந்து நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு ஜூஸ் போட்டால் எவ்வளோத்துக்கு நிறையா வந்து வரும், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஒரு ஈஸியான மெத்தடில் தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். அதேமாதிரி இதில் வந்து சுகர் எதுவுமே ஆட் பண்ணலை, அந்த மாதிரி தான் அந்த ஜூஸ் வந்து போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 சாத்துக்குடி பழம் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் வந்து வாடின பழம் தான். நம்ம வந்து கத்தி வச்சு நல்லா வந்து அந்த தோலெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். அந்த உள்ளாடி இருக்கக்கூடிய வெள்ளை கலர் பார்ட்டு எதுவுமே தெரியாமல் எடுக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது தான் அந்த ஜூஸ் வந்து நம்ம வந்து போடும்போது கசக்காமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா ரொம்பவே கசக்கும் அந்த பச்சை கலரில் அந்த வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய அந்த தோல் போடும்போது. இப்போ நல்லா வந்து ரெண்டாக நம்ம எலுமிச்சம்பழம் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளாடி இருக்கக்கூடிய வித்து எல்லாமே எடுத்துருங்க. இந்த வித்து வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வித்து அதில் இருந்தால் கூட நம்ம அரைக்கும் போது போட்டால் அந்த ஜூஸே வந்து கசப்பாயிரும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி எடுக்கணும். இப்படி எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஒவ்வொரு சொலை சொலையாக பிச்சு எடுக்கும்போது கஷ்டமாக இருக்கும்.
இப்போ இதை வந்து ஓரளவுக்கு பெரிய சைஸ் துண்டாகவே நம்ம வந்து கட் பண்ணி போட்டுடலாம். நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி தான் எடுக்க போகிறோம், அதனால தான். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் போட்டுருங்க. மிக்சி ஜாரில் போட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி. நீங்கள் வந்து தண்ணி நார்மல் தண்ணியாக ஊற்றலாம். அது கூடவே நீங்கள் வந்து ஐஸ் கட்டி வேணும்னா ஐஸ் கட்டி கூட அதில் வந்து போட்டுக்கிடலாம். இப்போ வந்து தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இதிலே உங்களுக்கு சுகர் ஆட் பண்ணணும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சுகர் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுவிடுங்க. நல்லா வந்து அரைச்சி எடுத்துடுங்க. அரைச்சிட்டு இதை வந்து அப்படியே நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இனிப்புக்காண்டி நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஹனி வேண்டான்னா நீங்கள் அதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே கூட நம்ம வந்து குடிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஜூஸில் வந்து விட்டமின் சி வந்து நிறையா இருக்குது. கண்டிப்பாக இது வந்து நம்மளோட இம்யூன் சிஸ்டத்தை வந்து நல்லா வந்து பூஸ்ட் பண்ணும். கண்டிப்பாக அந்த ஜூஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.